உண்மையிலேயே இப்போ நீங்கள் கோ ஹீரோவா கூட ஆயிட்டீங்க இப்போ.
ஏன்டா வாய முட்றா சண்டால கோக்கிறேன்னு சொல்லி அடுத்து வாய்ப்பு கிடைக்காம ஆக்கிற பார்த்தீங்களா?
ஆஹா ஆஹா,
எட்டு படம் காமெடினா சைன் பண்ணியிருக்காரு, பன்னெண்டு படம் ஹீரோவாக சைன் பண்ணியிருக்காரு. படத்துக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் அட்வான்ஸு டோட்டலாக.
என் வீட்டுக்கு ரைட் வர விட்டுறாத தம்பி, புண்ணியமா போ தம்பி.
இப்போ வந்து இதே நேரத்துல இந்த சக்சஸ்ல இந்த ஒரு ஹாப்பினஸ்ல அண்ணே என்னோட மொத்த
கூப்பிடலாம் கண்டிப்பா. அதுல வந்து அந்த ஒரு சீன் ஃபேமஸ் ஆச்சுல, அண்ணனுடைய அப்பா அந்த சூரி சாரை மட்டும் அதே மாதிரி கூப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்பா இல்லனே ஆப்பா
சார் சொல்லுங்க, உங்க ஸ்டைல சொல்லுங்க.
ஆப்பா
welcome சூரியனா.
சூரியனே
ஏஜ் ஆர்டரில் தானே, உங்களுக்கு அப்புறம் தான் வரணும் சார்.
ஸோ வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணே?
தம்பி நல்லா இருக்கு தம்பி. பாலா நீ எப்படி தம்பி இருக்க?
எங்கண்ணா அப்படியே தானே, நாலு பூரா பண்ணி நாலு மாதம் கழிச்சு கையில மணி, அவ்வளோ.
ஆ சரி, பேச குறடா தம்பி, நல்லா இருக்கடா
என்னப்பா சொன்ன? இன்னொரு வாட்டி சொன்ன நல்லா இருந்தது.
நாலு பூரா பண்ணி நாலு மாதம் கழிச்சு அக்கௌண்ட்ல மணி, அவ்வளோதானே ஓடிட்டு இருக்கு வாழ்க்கை. இப்படியே போகுது, உண்மையிலே அப்படி தான் போகுதுண்ணே.
நைஸ் நைஸ்.
ஸோ இப்போ நான் விடுதலைக்கு அப்புறம் எப்படி போயிட்டு இருக்குண்ணே?
தம்பி. நல்லா போயிட்டுருக்கு தம்பி. ஆமாம், விடுதலைக்காக தான் தம்பி எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஒரு நல்ல படத்தில் ஒரு ஒரு நல்ல நடிகனாக சூரியபாலா கொஞ்சம் நடிக்க தெரியும் அப்படின்ற ஒரு பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்குமே அது வெற்றி அடைந்தேன் தம்பி.
கண்டிப்பாக நான் ஆக்சுவலாக உண்மையிலேயே இப்போ நீங்கள் கோ ஹீரோவாக கூட ஆயிட்டீங்க இப்போ. ஸோ அந்த
ஏன்டா வாய முட்றா சண்டால கோக்கிறேன்னு சொல்லி அடுத்து வாய்ப்பு கிடைக்காம ஆக்கிற பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, அது நான் அண்ணன் சொல்லுவார், அடுத்து எப்போ நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்பாரு.
ஏ எனக்கு
ஆனால் நான் இப்போதைக்கு டபுள் ஹீரோ பண்ணுற ஐடியா இல்லைண்ணே.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒன்றும் கொன்னே இப்படி ராஸ்காலு எங்க
இது இதுக்கப்புறம் இணைந்த கைகள் மாதிரி ஸ்கிரிப்ட் இருந்தால் ரெண்டு பேரும் பண்ண முடியுண்ணே.
டே நீ ஏன் சேனலில் நாலு சேனலில் பேசி பொழ போட்டிருவிடா, எனக்கு அதுக்கு சேனலுக்கும் பேச தெரியாதுடா, இது ஒன்று தான்டா தெரியும் எனக்கு, தயவு செய்து அப்புறம் கெடுத்து விட்டாடா தம்பி.
அண்ணா ட்ரிபிள் ஆர் மாதிரி ட்ரிபிள் ஆர் மாதிரி ஒரு படம் வந்தால் தான் ராம் சரண் ஜூனியர் என்டிஆர் அந்த மாதிரி காம்போல தான் உங்களை யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லிட்டாங்களாம் ஆடியன்ஸ்லாம்.
என் அன்பு தம்பி எப்பவுமே வந்து என் எனக்கு ஹீரோ தான்டா என் தம்பி எப்பவுமே. என் தம்பிக்கு எப்பவுமே நான் காமெடியாக இருந்தேன்.
ஆஹா அண்ணா உண்மையிலே
அண்ணனை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து ஒரு எட்டு படம் காமெடினா சைன் பண்ணியிருக்காரு, பன்னெண்டு படம் ஹீரோவாக சைன் பண்ணியிருக்காரு. டோட்டல் டுவெண்ட்டி ஃபிலிம்ஸ்.
அண்ணே
படத்துக்கு ஃபிஃப்டி லேக்ஸ் அட்வான்ஸு டோட்டலாக.
இப்போதான் அந்த இது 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 அந்த டிடிஎஸ் கட்டணும்னு சொல்லிட்டு இப்போ சாயந்தரம் தான் போகணும்னு கடன் கேட்டி ஒரு முப்பது லட்ச ரூபா கொடு தம்பின்னு.
அண்ணே நான் அந்த ஷூட்டிங்க்கு
அதுக்குள்ளே என்னை இப்போ இவ்வளோ சொல்லி என்னை திருப்பி என் வீட்டுக்கு ரைட் வர விட்டுறாத தம்பி, ஒரு புண்ணியமாக போ தம்பி, அந்த கேட்ட அமௌண்ட்டை மட்டும் கொடுத்துரு தம்பி, நான் டிவிலேயே சொல்லிட்டு.
எப்படிண்ணே எப்படி எட்டு படம் பன்னெண்டு படம்னு சொல்லி கணக்கு வச்சுக்கினே போயிட்டே இருக்கீங்க?
என்ன
இல்லை இல்லை இல்லை, இதன்
ஒரு சந்தோஷம் தான்டா, நல்ல விஷயம் தானே.
ரொம்ப சந்தோஷப்படுறேண்ணே
அது நீ ஏன்டா அவ்வளோ?
மூலமாக இதன் மூலமாக சொல்ல வந்தது அண்ணனுமே எப்போவுமே சொல்ல நினைக்கிறது, அவர் இனிமே கதையின் நாயகனாக மட்டும்தான் நடிப்பார், ஹீரோ அப்படிலாம் கிடையாது. அவர் அவர் ரெண்டுமே பயணிக்கணும்னு ஆசை. அவருக்கு அதிகமாக எது பிடிக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு காமெடி பண்ணி சிரிக்க வைக்கிறது தான் பிடிக்கும்னு சொல்லிகிட்டே தான் இருப்பார்.
சார். அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த படத்துல ஒரு சீன் போதுண்ணே, அந்த ஒரு
கண்டிப்பா தம்பி.
ஆ அந்த ஆப்பா சீனு.
சீனே போதும்.
இல்லை ஆப்பாவா?
பாப்பா அப்படிதான் தப்பு தப்பா பேசி கண்டுக்காதீங்கண்ணே, ஜாலியா வாங்கண்ணே.
இல்லை ஒன்று அந்த சீன் வந்து அந்த அந்த எப்படி அந்த அந்த வீடியோவை குழந்தை எங்கே பார்த்தாலும் எனக்கு சிபியா வந்து அவர் உண்மைக்கு இந்த நேரத்தில் மனசார நான் சிபிக்கும் என் அன்பு தம்பிக்கும் SK வுக்கும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். உண்மைக்கு அந்த கதை வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறப்ப உண்மைக்கு அதில் எனக்கு பெருசு இல்லாமல் தெரிஞ்சுச்சு. எல்லாம் இருந்துச்சுன்னா ரெகுலராக SK கூட இருக்கிற ஒரு காமெடி இல்லாமல் ஒரு கேரக்டராக இருந்துச்சு. அதுக்கு லேசாக தயங்கினேன். அப்போ அதுக்கு ரீசன் சொன்னாப்புல இல்லைனே ஒரு அந்நியஸ்தானத்தில் இப்படி இருக்கும் நல்லா இருக்குன்னு சொன்னாப்புல ஓகே சந்தோஷம். அதுக்குள்ளே ஒரு சின்ன க காமெடி சீனுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சிபி சொன்னாப்புல. எடுக்கிறப்பவும் உண்மைக்கு ரொம்ப நேரம் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மேக்கிங் சைட்லாம் சிரிச்சுக்கிட்டே அந்த எல்லாருமே தம்பிகிட்ட கொஞ்சத்தோட யாரோ ஒரு ஆள் சீரியஸாக இருக்கப்ப தம்பி சிரிச்சிருவாப்புல.
ஆமாண்ணே.
ஆனால் அந்த படம் வந்து அந்த காமெடியை வந்து இவ்வளவுக்கு ரீச் ஆகும்னு சத்தியமாச்சு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு ரீச்சு. என் தம்பி கூட சேர்ந்து ஒரு மூணு படம் பண்ணால் எனக்கு என்ன ஏதோ அது அந்த ஒரு சீனில் கிடச்சிச்சு. ஏண்டா ஒரு
இல்லை, இப்போவும் ஃபோன் பேசும்போது சூரியன்ட்ட வந்து அவர் சொல்லுவார், இன்னைக்கு இவங்க ஃபோன் பண்ணாங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொன்னாங்க.
சே,
அப்புறம் நான் சொல்லுவேன். நிறைய சர்ப்ரைஸ், ஆச்சரியமாக இருந்துச்சு நிறைய பேர் சொல்லும்பொழுது, எங்கள் வீட்டில் இது இது பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஊர், நாடுகள், வயது எல்லாத்தையும் தாண்டி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு காமெடி ஆயிடுச்சு. இப்போ அண்ணனுக்கு வந்து பரோட்டா சீன் அந்த
ஒரு ரெண்டரை வயசு குழந்தை
ஆமா.
ஆமாண்ணே, கரெக்டுண்ணே கரெக்டுண்ணே.
மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்படி ஒரு சீனாக இல்லை. படங்கள்ல அங்கங்கே டயலாக்ஸ் காமெடி அந்த மாதிரி இருக்கும். அது இது அப்படியே ஒரு அழகாக, இது அப்படியே ஒரு பீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சாங்லாம் எடுக்கும் பொழுது ஒரு லென்த்தாக ஒரு போர்ஷன் எடுத்தோம்னா அது கரெக்டாக இருந்ததுன்னா இது அப்படியே ஒரு பீஸ் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒன்று அமைஞ்சுது. சிபி வந்து உண்மையை சொல்லணும்னா எங்கள் ரெண்டு பேரையும் விட சிபி வந்து இந்த டயலாக்கை சொன்னாருன்னா சூப்பராக இருக்கும்.
கரெக்ட்.